அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனல் மூலமாக தனம் வாக்கு குடும்பஸ்தான அதிபதி என்கின்ற இரண்டு கொடை அதிபதி நான்காம் பாவகத்தில் இருப்பதன் மூலமாக என்ன பலன்கள் என்பதை குறித்து காண இருக்கின்றோம். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி என்கின்ற இரண்டு கொடை அதிபதி லக்னத்திற்கு நான்கில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகன் தன்னுடைய தாயை குறித்து அதிகம் பேசக்கூடியவராக இருப்பார். சுகபோகமாக வாழ்வதை குறித்து அதிகம் பேசக்கூடியவராக இருப்பார். வீடு, வண்டி, வாகனங்கள் பற்றி அதிகமாக பேசுவார். மற்றவர்களிடம் கல்வியை குறித்து அதிகமாக விவாதம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் வீடு வாகனங்கள் மூலமாக வருமானங்கள் இவர்களுக்கு கிடைக்கும். பால், குளிர்பானம், தண்ணீர் போன்ற சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்வதன் மூலமாக இவர்களுக்கு வியாபாரங்கள் கை கொடுக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். அனைவருக்கும் நன்றி.